என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
ஒரு சிஷ்யர் கேட்டிருந்தார், ஐயா வசிய மருந்து கொடுக்குறாங்கன்னா அது எத்தனை நாட்களுக்குள் வேலை செய்யும், அதனுடைய முறை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். கமாண்டு போட்டிருந்தார். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த ஒரு கேள்விகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் அதை ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கு நான் தனி வீடியோ போடுறேன். இப்போ வந்து கருமருந்து, மூலிகை மருந்து இரண்டு வகை இருக்குது. கருமருந்து கரெக்டாக ஏழு நாட்கள் வேலை செய்யும். மூலிகை மருந்து கரெக்டாக பதினேழு நாட்கள் வேலை செய்யும். அதுவே மூலிகை மருந்தில் ஊசிகாந்தகம் சுத்தி செய்து போட்டிருந்தாங்கன்னா ஒரு பதினோரு நாட்கள் கண்டிப்பாக வேலை செய்யும். ஆண்கள் பெண்களுக்கு விந்து மூலியமாக மருந்து கொடுக்குறாங்கன்னா மூணு நாட்களில் வேலை செய்யும். அதே பெண்கள் வந்து ஆண்களுக்கு உதிரத்தின் மூலியமாக குருதி, அதாவது ரத்தத்தின் மூலியமாக மருந்து கொடுக்குறாங்கன்னா அஞ்சு நாளில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதே முறை தான், இது போல தான் மருந்து வந்து வேலை செய்கிற நாட்கள் ஆகும். நீங்கள் வந்து பஞ்சமலம், இப்போது பஞ்சமலம் கலந்து நீங்கள் பஞ்சமலம்னா கை அழுக்கு, காது அழுக்கு, மூக்கு அழுக்கு, கை கால் அழுக்கு, உடம்பு அழுக்கு, இதுமாரி பஞ்சமலம் எடுத்து அழுக்கு எடுத்து நீங்கள் மருந்தில் கலந்து கொடுத்தீங்கன்னா அஞ்சு நாள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதே தான் சிம்பிளாக. நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு மருந்து கொடுக்குறீங்கன்னா எப்பொழுதுமே சரி, அவங்க காலையில் சாப்பிடும் பொழுது தான் நீங்கள் கொடுக்கணும். முதல் ஆகாரம் முதல் ஆகாரமாக இது இருக்கணும். அப்படி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டீயோ அல்லது எதனா பாலோ அல்லது எதனா ஒன்று கலந்து கொடுத்துருங்க. அப்படின்னு சாப்பாடு அதை கலந்து கொடுத்துருங்க. காலையில் சாப்பிட்ற சாப்பாடில் தான் நீங்கள் மருந்து கொடுக்கணும். அப்போ டப்புன்னு வேலை செய்யும். அதே போல் புளி, லெமன், மிளகு இந்த மூன்றுமும் கலந்துருக்கக்கூடாது. அப்படி கலந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக மருந்து முறிஞ்சிரும், வேலை செய்யாது. இதே தான் சிம்பிளான விஷயந்தான். இப்போ வந்து மருந்து இத்தனை நாளில் வேலை செய்யும், அதை நான் சொல்லிட்டேன். பிறகு வந்து மருந்தினுடைய முறை, வசிய மருந்து மிகவும் எளிமையான முறை சொல்கிறேன்.
ஏரிழஞ்சலுடைய வேர் காப்பு கட்டி சாப்பு நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வேரை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா மை போல் நல்லா அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிட்டு ஆண்கள் வந்து விந்து விந்து கலந்து அதை நீங்கள் சாப்பாட்டில் கொடுத்துட்டிங்கன்னா, பெண்களுக்கோ இல்லை ஆண்களுக்கோ கொடுத்துட்டிங்கன்னா, ஆண்கள் ஆண்களுக்கு சொல்கிறேன் நான், இது வந்து நந்தி சார், நந்தி சார், ஆமாம் நந்தி நந்தி சார் வந்து கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம். நல்லா பயங்கரமாக வேலை செய்யுது. அரை நொடி வசியம், அரை நொடியில் அவங்க நம்மளுக்கு வசியம் ஆகிடுவாங்க. ஆனால் ஏழஞ்சலுடைய வேர் வேணும். ஒரிஜினல் ஏரஞ்சல் வேராக இருக்கணும், அழிஞ்சல் வேராக இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து வெறும் அழிஞ்ச மரத்தை அரைச்சி கொடுக்குறாங்க, அது பலிக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏரஞ்சல் வேர்த்தை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மாதம் பயிற்சி வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பயிற்சிக்கு எல்லோரும் எல்லா சிஷியரும் வந்துடுங்க, சரிங்களா? ஏன்னா வந்து அக்னி தீட்சை எப்படி கொடுக்குறேன் அது எப்படின்னு பாருங்கள். இந்த அக்னி தீட்சை எதற்காக சொல்லிட்டு நான் பயிற்சி கொடுக்கும்போது நான் கண்டிப்பாக நான் அதுக்கு நான் முறையை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னா சில சிஷ்யர்கள் வந்து அவங்க அதை தப்பான முறையில் பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. டேட் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி, டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி வச்சுருக்கிறேன்.